Hi everyone. ஒரு சேயிங் ஒன்று உண்டு இல்லையா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறான் அப்படின்னு. அது எதுக்குன்னு சொல்கிறேன். தென் நான் ஆணையிட்டால், நம்ம சீஃப் மினிஸ்டர் கூட நான் ஆணையிட்டால் அந்த லைன் பாட மாட்டாருன்னு சொல்லி சொன்னேன். பட் இப்போ ஒருத்தருக்கு, ஒரு ஆக்டருக்கு அப்பப்போ அவர் மெமரி லாஸ், நம்ம சூர்யா ஃபில்ம் கஜினி மாதிரி, அவர் அப்பப்போ எம்ஜிஆர் என்னவோ அவர் சைட் டிஷ்ஷாக நினச்சிட்டார் போல இருக்கு. எதுக்கோலாம் சைட் டிஷ் மாதிரி நான் ஆணையிட்டார். ஓகே, அதெல்லாம் பற்றி பார்க்கலாம். Hi everyone, good evening. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இப்போ பரந்தூர் அதான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. பறக்கணுமா எல்லாருமே, பறக்கிறதுக்காக இவ்வளோ பேர் வர்றதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துக்கிட்டு, அதை நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் நான் அரிட்டாப்பட்டி மட்டும்தான் அதில் போட்டிருந்தேன். அதுலேயே நான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தேன். இப்போ இது அரிட்டாப்பட்டி பீப்புள் அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்காக, இவங்க பரந்தூர் பீப்புள் வீக்காக, நம்மளும் ஆரம்பித்து வைப்போம். பத்த வச்சிட்டிய பரட்டான்னு எல்லோரும் செய்கிறாங்க இல்லையா, நம்ம இது பார்க்குறது கம்மி தானே, இருந்தாலும் நம்மளும் சொல்லணும் இல்லையா, அதுக்காக சொன்னேன். அப்போ பரந்தூர்லாம் வந்து இதுவா, மெட்ராஸ் வந்து அஃபெக்ட் ஆகிறது அங்கே இருக்கிற ஏரி கர்மா எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி இதை கொடுத்து எல்லாம் ஏன் அக்வயர்மெண்ட் பண்ணுறது இல்லை. தீனி இதிச்சது அது கார்பரேஷனில் మన அப்ரூவல் லேண்ட் அதே அப்ரூவல் இச்சி இச்சி வந்து கொடுத்து, அது சாரி வந்து கொடுத்து, அதனால தான் எல்லா வீடு எல்லா பக்கம் ஏரி எல்லாத்தையுமே இவங்க அக்வயர் பண்ணிவிட்டு வீடு கட்டுறதுனால தான் லேண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ வாட்டர் ட்ரெயினுக்கு இவங்க கோடி கோடியாக இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கவங்க கேட்குறாங்க, அதை அவங்க கொடுக்கலன்னு சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. பட் இருக்கிற ஏரியை இப்போ பெரிய ஏரோட்ரம் ஏர்போர்ட் போடுறதுக்கு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. பரந்தூரில் பறக்கிறதுக்கு ஏர்போர்ட் போடணுங்கிறாங்க. நான் நிறைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், நம்ம எதுவும் பார்க்குறது இல்லை. பட் சில பேர் பார்த்துட்டு அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அது எனக்கு தெரியும். நான் பார்க்குற இதில் தெரியுது, நம்ம பார்ட்டியில் கூட யூஸ் பண்ணுறாங்க. இருக்கட்டும், நல்லது தான். பட் எதுக்குன்னா இங்கே சாப்பிட்றது ஒரு நேரம்னாலும் ஒரு சோறு தானே, அவங்க சோறு தானே வேணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப ஐடி கம்பெனிக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் என்ன வேலை? எப்போ பார்த்தாலும் வேலை வேலை. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறது என் பையன் பண்ணுறான், என் மாப்பிள்ளை பார்க்குறான், என் பொண்ணு போகிறான்னு சொல்கிறதுலையே பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் இவங்க எல்லாம் ஐடி கம்பெனியில் இருக்கிற சாஃப்ட்வேரை சாப்பிட முடியுமா? இல்லை இதுதான் சாப்பிட முடியுமா? அந்த ஹார்ட் டிஸ்க்கு அதையும் சாப்பிட முடியுமா? பில்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கிறதா? சப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தான் பில்ஸு, மெயின் கோர்ஸே பில்ஸா. ஒரு பக்கம் எப்போ பார்த்தாலும் ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபுட் ஃபெஸ்டிவல்ங்கிறான், இன்னொரு பக்கம் லேண்ட்ஸ் எல்லாம் அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸ் எல்லாம் இதாகிட்டே வருது. ஏன்னா எவனுக்குமே அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு ஆசை இல்லை. ஏன்னா போராட்டம் பண்ணணும் போராட்டம் பண்ணணும், எங்கே போவான் அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு? அவனுக்கு என்ன சப்சிடி கிடைக்குது, என்ன செய்கிறான் பாவம். அதனால் இப்போ பெரிய பிரமாதமாக இது பண்ணிகிட்ருக்காங்க ஏர்போர்ட் போடுறதுக்கு. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அதில் ப்ரெஷர் கொடுக்கலாமே. அரிட்டாப்பட்டிக்கு மட்டும் வேகமாக ஹீரோ ஆஃப் the இது போயிட்டார். இங்கேருந்து நேற்று செலிப்ரேட் பண்ண இவரை தான் கூப்பிட்டாங்கன்னு போயிட்டார். அவங்களுக்குள்ளேயே அவங்க மக்களில் ஒருத்தரை ஹீரோவாக வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம். அந்த மக்கள்லாம் என்றைக்குமே அதான் சொல்கிறேன், மக்களுக்கு அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களோட சிக்னிஃபிகன்ஸ் தெரியல. இங்கேருந்து ஹீரோவை கூப்பிட்டு போய், அவர் ஹீரோ இல்லை பாவம், அவர் வயசாச்சு, அவருக்கு எதுக்கு ஹீரோ இல்லை அப்போ சொல்கிறேன், அவர் பையன் தானே ஹீரோ, வந்து கூப்பிட்டு போய் நேற்று செலிப்ரேட் பண்ணியிருக்காரு, எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு கிரெடிட் எடுத்துகிட்டு பண்ணியிருக்காரு. பட் பரந்தூரில் ஏன் அதே மாதிரி விஜய் வந்து ஆக்டர் விஜய் அவர் என்ன சொல்கிறாரு, இங்கேருந்து பரந்தூருக்கு போனார், 910th டே போனார். போகிறப்ப அங்கே வந்துட்டு சொல்கிறாரு இது மாதிரி. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அது தமிழிசை சவுந்தரராஜன், மிஸ்ஸஸ் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருந்தாங்க. கரெக்ட். இவ்வளோ நாள் என்ன கும்பகர்ண தூக்கமா இல்லை? ஒரு பையன் ராகுல்ங்கிறவன் பேசின வீடியோ வந்து இப்போ தான் அவருக்கு கிடச்சதா? நமக்கே கிடைக்குது, அவருக்கு கிடைக்கலையா? இதுக்கும் பாலிட்டிஷியன் ஒரு பார்ட்டியை ஆரம்பித்து அப்பப்போ நம்ம தலைவரை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணுறது. அவர் அந்த வீடியோவை பார்த்துட்டு அவருக்கு அப்படியே பொங்கி எழுந்துட்டாரு, அங்கே போயிட்டார். இதெல்லாம் பிளான்டு மக்களே. நான் ஒரே ஒரு விஷயம் யாருமே சொல்ல, நான் சொல்லவா, 2021 டிஎம்கே கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிறதுக்கே ரெண்டு மெயினான ஹீரோஸ் ஹெல்ப் பண்ணாங்க. அது எல்லாருமே அதை பார்த்துட்டு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ சொல்ல மாட்டாங்க யாருமே. ரெண்டு பேர் யார்? இந்த ஆக்டர் டேர்ன்டு பாலிட்டிஷியன் விஜயும் அப்போ வேகமாக ஒரு ரெட் அண்ட் பிளாக் சைக்கிளில் வந்தார், பைசைக்கிளில் வந்தார். அப்புறம் போகிறப்ப ஒரு பைக்கில் போனார். ஆனால் வரும்போது ரெட் அண்ட் பிளாக். அதே மாதிரி மிஸ்டர் அஜித் குமார், பத்மபூஷன் அஜித் குமார் இருக்கார், அவர் கூட அப்போ மாஸ்க்கு போட்டு வந்தார் இல்லையா, அதுலேயும் ரெட் அண்ட் பிளாக் போட்டு வந்தார். இவங்க ரெண்டு பேருமே they have helped in the formation of DMK government தான் இவங்களோட ரோல் இருக்குது. விஜய் வந்து 2011 வந்து அம்மாவோட இது ஏடிஎம்கே கொண்டு வர்றதுக்கு அனில் மாதிரி அனில் தான் கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க, ஹெல்ப் பண்ணதா. பட் இவங்க ரெண்டு பேருமே இதில் மேஜராக அவங்களோட ஃபேன்ஸு அது இது எல்லாம் இருக்குது. அதனால தான் ரீபே பண்ணாங்களோ என்னவோ, கார் ரேஸ் அது இது ஏதோ சொல்கிறாங்க. என்னைக்காவது அவருக்கு நம்ம விஷஸ் சொல்லிடுவோம். ஒரு பர்சன், அவர் ஆக்டராக இருந்திருக்காரு, ஆல்ரவுண்டர், காரு பைக்கு எல்லாமே ரேஸ் போகிறாரு. அதில் தமிழ்நாடோட பெருமையை கொண்டு போய் சேர்த்துருக்காரு. அது சரி, பத்மபூஷன் எல்லா பூஷனும் இப்போ எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஆச்சு. அவ்வளவு இதாக இருக்குது. இவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, கிடச்சிருக்கு. எனிஹவ் அவருக்கு நம்ம விஷஸ் சொல்லிடலாம். பட் இவங்க ரெண்டு பேரோட ரோல் இருக்குது. அன்னைக்கே டிஎம்கே வரணும்னு என்ன இபிஎஸோட கவர்மெண்ட்டில் இவங்க என்ன அப்படி இது பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு டேர்ன் அவுட் பண்ணாங்க அந்த இதுக்கு. அதனால தான் இப்போ வந்து எனக்கு டவுட் இருக்குது விஜயோட இதுலேயும். ஏன்னா அன்னைக்கு முதல்ல வந்து இந்த வெள்ளம் அது இது மழையில் ஒரேடியாக மெட்ராஸ் ஃபுல்லாக ஒரேடியாக இதாக ஆடிட்டு இருக்கிறப்போ என்ன செஞ்சார், அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக அங்கே வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபங்க்ஷனில் போயிட்டு அம்பேத்கர் புக் ரிலீஸ் லான்ச்சில் போய் அவர் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்ககிட்ட அங்கே பேசி அது ஒரு சென்சேஷன் ஆகினார். உடனே மிஸ்டர் உதயாநிதி என்ன சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து இப்போ இதுதான் பாலிடிக்ஸ் பொலிட்டிக்கல் நியூஸ் தான் பார்ப்பேன், நான் சினிமா நியூஸ்லாம் பார்க்குறது இல்லைன்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்திட்டு இருந்த ஒரு பாலிட்டிஷியன் பேசினார். ஓகே, இன்னும் நடத்திட்டு இருக்காங்க அவங்க மிஸ்ஸஸ், அவங்க தான் மெயினு. இருந்தாலும் அவர் அன்றைக்கி சொன்னார், நான் அதுக்கு சொல்லியிருந்தேன், கண்டம் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி என்ன அம்பேத்கர் அப்போ ஆக்டரா, இவர் தானே ஆக்டர், இன்னும் எல்லா பாலிட்டிஷியன்ஸ் தான் இங்கே ஆக்டர், அவர் ஒன்றும் ஆக்டர் இல்லை அம்பேத்கர். ஓகே, அப்போ சொன்னார். இப்போ 910 டேஸ் கழிச்சு அண்ணா யூனிவர்சிட்டியோட இது இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு ஒன்று அந்த இந்த இதில் கேஸ் போயிட்டுருக்கு இல்லையா, இப்போ அதில் எவ்வளவு இது நடந்துகிட்ருக்கப்போ இப்போ போகிறாரு. போய் பரந்தூருக்கு பறந்து போய், பறந்து போல ரோட்டில் தான், ரோட் ஷோவில் தான் போனார். போயிட்டு அங்கே பேசுகிறாரு. இப்போ அதை பற்றி எல்லாரும் அலசிகிட்டு இருக்காங்க, அலசு அலசு அலசுன்னு அலசிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன், இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் டிஎம்கே தான். இது வந்து அகெயின்ஸ்டாக டிஎம்கே அகெயின்ஸ்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக வாய்ஸ் ஆஃப் டிஎம்கே தான் அன்னைக்கு அந்த இதில் தான் கம்பெனி தான் வாய்ஸ் ஆஃப் காமன் அங்கே எப்படி அதுக்கு ஸ்பான்சர் பண்ணிச்சோ அதே மாதிரி இங்கே வாய்ஸ் ஆஃப் டிஎம்கே தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்குமோ பரந்தூருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. விஜயோட பரந்தூருக்கு போன இன்சிடெண்ட் ரெண்டு பேரும் ஆக மொத்தம் விஜய் அண்ட் அஜித் வந்து நல்லாவே டிஎம்கே சப்போர்ட்டுங்கிறத காட்டுறாங்க. ஒரு காலத்தில் அஜித் குமார் வந்து எழுந்து மிஸ்டர் எம்கே பீரியடில் என்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டு வராங்க ஐயா அப்படின்லாம் சொன்னவர் அன்னைக்கு பெரிய ஹீரோன்னு எல்லாரும் நினச்சோம். அவர் வந்து ஏடிஎம்கே அம்மா தான் ரொம்ப அதை ஒரு நியூஸாக எல்லாம் பரப்பிட்டே இருப்பாங்க. என்ன அம்மா வந்து ரொம்ப அவர் மேலே இஷ்டம், அதனால் அவரை வந்து இதுக்கு கூப்பிட்டாங்க, அவர் இது பண்ணிட்டாரு. அப்படி அவருக்கு எது எப்போ வேணுமோ எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அந்த காலத்து குழந்தைங்களுக்கே தெரியுது, அவங்க அவங்களுக்கு எப்போ என்ன வேணுங்கிறது தெரியுது இல்லையா. அதனால் அப்போ வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக பேசி இப்போ பத்மபூஷன் கிடச்சாச்சு, அவர் சாதனையெல்லாம் பண்ணது இது பண்ணியாச்சு.
ஓகே, தென் நான் ஆணையிட்டால் அது வந்து என்னைக்கும் நடக்காது. யார் நினச்சாலும் நடக்காது. ஜனநாயகனா என்ன, ஜனங்களோட நீங்கள் அப்படியே மிங்கிளாகி இதாக இருக்கீங்க. ஜனநாயகன் அவர் ஒருத்தர் தான் ஜனநாயகன், மக்கள் திலகம் எல்லாமே அவர் தான். அவருக்கு தான் அது பொருத்தம் நான் ஆணையிட்டால். இன்னொரு விஷயம், நான் இது பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அவரோட ஃபில்மை வந்து எங்கள் வீட்டு பிள்ளைய உங்கள் வீட்டு பிள்ளைன்னு எடுத்தாங்க. அது எஸ்கே சிவகார்த்திகேயன், நம்ம சிவகார்த்திகேயன் தான் சொல்லுவோம், பட் எஸ்கேங்கிறாங்க இல்லையா, அவர் நடித்தார். அது கூட அந்த ஃபில்ம் கூட ரொம்ப ஓடலை. அதே மாதிரி அன்பே வான்னு அதை எடுத்தாங்க, அதுவும் ஓடலை. அது ஒரு சாதாரண ஏதோ ஆக்டர் ஒருத்தர், அன்னோன், ஒரு ரொம்ப ஃபெமிலியராக இல்லாத பாப்புலர் இல்லாத ஒரு ஆக்டர், அதுவும் ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. அதே மாதிரி நேற்று இன்று நாளையே இன்று நேற்று நாளையெல்லாம் எடுத்தாங்க, அதுவும் ஒன்றும் இல்லை. அது யார் ஆக்ட் பண்ணாங்க என்னன்னு ஏதோ பார்த்தேன், ஆனால் அது எடுத்தேன், பட் அது ஞாபகம் இல்லை. தென் விஷால், மிஸ்டர் விஷால் ஆக்ட் பண்ண மத கஜ ராஜா, அது கூட எம்ஜிஆர் அப்படின்னாங்க. அது கூட அதான் 12 இயர்ஸ் படுத்திருந்தது. ஏன்னா அவரை வந்து இமிட்டேட் பண்ண எம்கே முத்துவே அப்போவே அவரே ஃபெயிலியர். அதுக்கப்புறம் அவரோட ஃபிலிம்லேருந்து எடுத்து எடுத்து வச்சா அதுவும் ஃபெயிலியர் தான் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நான் ஆணையிட்டால் அப்படின்னு உடனே வந்துருமா? அது யார் சூர்யா ஒரு படத்தில் அந்த இதை பண்ணார் இல்லையா, நான் ஆணையிட்டால் அந்த சாங்கை சரோஜா தேவிக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ஆக்ட் பண்ணி காட்டுவார். அது வேணா பண்ணலாம் எல்லாரும். அதே மாதிரி மிஸ்டர் விஜயும் ஆக்டராக இருக்கிற வரைக்கும் எல்லா இதுலேயும் ஃபிலிம்ஸ்லையும் அவர் இமிட்டேட் பண்ணி வசீகரால செஞ்ச மாதிரி நாங்கள்லாம் அதை பார்த்து நான் கூட சொல்லியிருக்கேன் இல்லையா, கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது மூமெண்ட்ஸ். ஏன்னா அவர் தலைவரை வந்து இமிட்டேட் பண்ணுற எல்லாருமே வாயை ஒரு தின்ஸாக வச்சுக்கிட்டு என்னென்னவோ செய்வாங்க. நான் ஒரு ஷோவில் கூட சொன்னேன், அவரோட அந்த இது குண்டு பட்ட வாய்ஸையே இமிட்டேட் பண்ணுறீங்க, முதல்ல இருந்த வாய்ஸை தானே செய்யணும், அப்போ நீங்கள் வேணால் குண்டை உள்ளே வச்சுட்டு இமிட்டேட் பண்ணுறீங்களான்னு ஒரு ஷோவில் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை கேட்டிருந்தேன். ஆனால் எவ்வளவோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் இங்கே இருக்காங்க, அது வேறு விஷயம். அதுதான் காப்பி பேஸ்ட்னு ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள். எம்கே வந்து அவங்க இவங்களே காப்பி பேஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ இன்னொரு பார்ட்டியை பார்த்தா காப்பி பேஸ்ட்னு இவங்க. அதான் எப்போவுமே இங்கே இருக்கிற மினிஸ்டர்ஸும் சரி, இந்த மாதிரி இப்போ திடீர்னு வர்ற முளைச்சி வர்ற பெரிய லீடர்ஸும் சரி, என்ன செய்வாங்க, அப்பப்போ இவங்களை வந்து டைவர்ட் பண்ணணும், சேனலைஸ் பண்ணணும், வேறு பக்கம் போ தண்ணியெல்லாம் சேனல் பண்ணுவோம் இல்லையா நம்ம லேண்ட்ஸில், அது மாதிரி சேனல் பண்ணி விடுவாங்க. அது மாதிரி எல்லாமே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதுக்காக தான் இந்த பரந்தூர் போனாரே, அதில் இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லணும். இங்கே ஆட்சி போனாலே ஒருத்தங்களுக்கு, ஒரு பார்ட்டிக்கு ஆட்சியை வந்து லூஸ் பண்ணாலே அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம கையில் இருந்து ஆட்சி போச்சுன்னு. அப்போ அவன் அவன் வாழ்வாதாரம் ஜீவாதாரங்கிறான். அந்த அளவுக்கு நமக்கும் எல்லாருக்கும் தான் அவன் கொடுக்குறான். அந்த இதில் அதுலேருந்து அந்த லேண்ட்ஸ்லேருந்து வர்ற இதை வந்து எல்லாரும் தான் எடுத்துக்கிறோம், கன்சியூம். அப்படி இருக்கிறப்போ அவனுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நீங்கள்லாம் ஆட்சி போனாலே இவ்வளோ அழுகிறீங்களே, அவன் மெயின் சோர்ஸே அவனுக்கு அதானே. அவனோட லேண்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? அந்த இதை காம்பன்சேட் பண்ண முடியுமா? ஒரு ரேட் போட்டு காம்பன்சேட் பண்ண முடியுமா? இங்கே ஐடி கம்பெனியும் இண்டஸ்ட்ரியும் வந்தால் போதும், அதுதான் டெவலப்மெண்ட், அதுதான் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், என்றைக்கு வந்து ஐடி கம்பெனியும் அந்த இதுவும் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே நம்மளை வந்து மேலே கொண்டு போய் காட்ட போகிறதில்ல. இப்போ ட்ரம்ப்பே சொன்ன மாதிரி செல்ஃப் சஃபிஷியன்சி இருக்கணும். செல்ஃப் சஃபிஷியன்சி இருந்தால் தான் ஒரு தேசங்கிறது, ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வேண்டியதை அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இதே தான் எப்பவும் போயிட்டுருக்கு, இந்த விஷயந்தான் போயிட்டுருக்கு. இந்த எப்பவும் இந்த ஐடி கம்பெனியை இது பண்ணுறது, அதில் வேலை செஞ்சால் தான் பெரிய விஷயம், அதில் இருந்தால் தான் ஒரு பெரிய இது. இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் எப்படின்னா, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான இப்போ படித்து நான் வந்து நிறைய வீடியோஸில் அதையும் சொல்லியிருக்கேன். ஒரு எஜுகேஷனுங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் கிடச்ச உடனே, ஒரு சர்டிஃபிகேட் வந்து உங்களை ஒரு பெரிய நீங்கள் ஒரு வைஸ் மேன்னோ ஒரு விஸ்டம் இருக்குன்னா அது மட்டும் சொல்லிடாது உங்களை. அது வந்து ஒரு பேப்பர், அந்த பேப்பர் எனஃபா, அந்த பேப்பர் எதுக்கு எனஃப்னா, எதுக்கு it is நீடட்னா, உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு ஒர்க் ஜாபுக்கு அதுக்கு இதுக்கு போகிறப்ப உங்களுக்கு அது it is necessary. But otherwise உங்களை நல்ல மனுஷனாக காட்டுறதுக்கு எல்லா விஷயமும் இருக்கணும். இப்போ பாருங்கள், எதை திறந்தாலும், எந்த சேனல் போனாலும், எந்த யூடியூப்பை பார்த்தாலும், டிவியை பார்த்தாலும், எங்கே பாரு கொலை கொலை கொலை, எங்கே பார்த்தாலும். அதுலேயும் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டு போகிறா. நான் முன்னாடியே ஒரு இதுக்கு வந்து தலைவர் சாங் தான் பாடியிருந்தேன். அதாவது ஒரு டெலிவரி பாயை, கொரியர் பாய் ஒருத்தனை வந்து ஒரு இன்னொரு யங் சாப்பு, அவன் வந்து ஃபோனுக்கு ஐஃபோனுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு அவனுக்கு அமௌண்ட் இல்லைன்னொன்னா அவனை உள்ளே உட்கார வச்சு அவனை சாப் பண்ணி போட்டான். அந்த மாதிரி அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தான். அதுக்கே நான் அப்போ தலைவர் சாங் எதுனா, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை அப்படின்னு ஒரு சாங்கு, அது அப்போவே பாடியிருந்தேன் அந்த இதுக்கு. அதே தான் இன்னும் போயிட்டுருக்கு. ஒரு பர்சன் இப்போ ஹைதராபாத்தில் வந்து அவர் இதுக்கும் எக்ஸ் சர்வீஸ் மேன் போல் இருக்குது. அவர்லாம் வந்து அங்கே இருந்த ஆர்மியில் இருந்து இவரெல்லாம் என்ன பார்த்துக்க போகிறாரு? அந்த மாதிரி ஒரு மைண்டை பயங்கரமாக இருக்கிறவன் எப்படி? அதான் இவன் ஜாபுக்கு போகிறது ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு. அப்புறம் இவனுக்கு ஒரே சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த சந்தேகத்தை ஒன்றா அந்த லேடிகிட்ட பேசி தீர்க்க வேண்டியது தானடா. நீ வாட்ட போயிட்டு அந்த பொண்ணு அப்படி சரியில்லை இப்படி சரியில்லைன்னு சொல்லிட்டு வெட்டி போட்டேயே, அதுவும் எப்படி அப்படியே பீஸ் பீஸாக வெட்டி குக்கரில் வச்சு அதை சாப்பிடாம இருந்தான் பாருங்க.
அந்த மட்டுக்கு பேசுகிறப்ப நமக்கே பயங்கரமாக இருக்குது. அந்த அளவுக்கு செய்கிறான். இன்னொரு ஒரு லேடி பெங்களூரில் தான் லாஸ்ட் டைம், அதுக்கு தான் நான் சாலமன், இவர் கிங் சாலமனோட ஸ்டோரி சொல்லியிருந்தேன். அந்த லேடி வந்து இந்த மாதிரி அவங்க சன் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து she has been separated. அவங்க வந்து அந்த பையனை குழந்தைய அவங்க ஹஸ்பண்ட்டை வந்து கோர்ட்டு ஆர்டர் படி அனுப்பணுங்கிறப்போ பொசசிவ்ங்கிறதுனால அந்த குழந்தைய கட் பண்ணி அது பேக்கில் வச்சுருந்து எல்லாம் பண்ணிடுச்சு. இது மாதிரி தான் நிறைய பேருக்கு படித்தது மட்டும் பத்தலை, எல்லாம் படிச்சுட்டு இந்த மாதிரி தான் போகிறாங்க. வெறி வெறி ஜாஸ்தியாக போகுது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய சென்டர்ஸ் வரணும். ஏன்னா எஜுகேஷனுங்கிறதே ரொம்ப இதாகிட்டுருக்கு, டீட்டீரியேட் ஆகிட்டுருக்கு. அது பயங்கர ஒரு மோசமாக. இதுதான் கற்றுக் கொடுக்குறாங்களா? அப்போ இதுதான் கற்றுக் கொடுக்குறாங்களா? நான் அதுதான் எப்போவுமே எஜுகேஷனுங்கிறது என்ன சொல்வேன்னா, நீ நல்ல மனுஷனாக இருக்க பாரு, மனுஷனாக இருக்கிறதுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கா, அவன்கிட்ட அந்த குவாலிட்டி இருக்காங்கிறது தான் வேணும். அதை விட்டுட்டு ஒரு சொசைட்டிக்கு நீ என்ன செய்ய போகிற, உன்னோட கான்ட்ரிபியூஷன் இதானா, சாப் பண்ணி போடுறதானா? எவ்வளவு ஒரு நான் பார்க்குறப்போ என்ன ஒரு ஸ்டோரேஜில் இருக்கிற மாதிரி இருக்குது அவன். அதே மாதிரி இங்கே ஒரு கேர்ள், அவன் கேரளைட் ஒரு கேர்ளும் அந்த பாய், அவன் விக்டிமான பாயும் அவனும் கேரளைட் தான். அவனை வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி அவ கஷாயம் அது இதுன்னு என்னென்ன செய்கிறாங்க பாருங்க இவங்கெல்லாம். ஒரு மாதிரி இதில் தான் அதான் கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க போயிட்டு, எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எதை வச்சு பண்ணலான்னு பண்ணுறாங்க. இதுதானா ரிசர்ச்சு? இவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர சேஃப்டியே இல்லை ஆளுங்களுக்கு. ஒரு பழகிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கூட அவங்களுக்கு சேஃப்டி இல்லாத ஒரு இது இருக்குன்னா அப்புறம் எப்படி என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அடிச்சுக்கிறான். அப்புறம் பார்த்தா இன்னொரு விஷயம், ஒரு இதில் ஸ்கூலில் வந்து ஒரு சின்ன பையன் இதை எலக்ட்ரிக் வயரை ஒன்று தொட்டதுனால அவனுக்கு ஷாக்கு, அது எலக்ட்ரிசிட்டி இதாயிட்டு பாஸ் ஆகி அவன் வந்து அந்த குழந்தை சேர்த்துட்டான். இன்னொரு ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் ஆல்கஹால் எடுத்து தண்ணி அடிச்சுட்டு அவன் டிரான்ஸ்ஃபார்மர் தெரியாமல் அதில் ஏறுறான், நெருப்பு பிடிச்சி. எப்படிலாம் விளையாடுது பாருங்க இந்த எலக்ட்ரிசிட்டிங்கிறது, எப்படி விளையாடுது. ஒரு குழந்தை அதுக்கு தெரியலை, அதுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அந்த எலக்ட்ரிக் இது தெரியாமல் அது விழுந்துருச்சா இல்லை அது எதை மிதிச்சு போச்சா என்னன்னு தெரியல. பட் எனிஹவ் அதுக்கு அவ்வளோ தெரியாது குழந்தை. இது பெரிய குழந்தை எல்லாம் தெரிஞ்சது, அந்த தெரிஞ்ச ஞானமே அவுட் ஆயிடுச்சு, ஃபேட் ஆயிடுச்சு. எதனால்?
இதை அடிச்சுட்டு அது ஏறி டிரான்ஸ்ஃபார்மரே தெரியல அதுக்கு, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி தீ பிடிச்சி அது இறங்கி ஓடுது. அப்படியே இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உலகம் ரொம்ப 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 கேவலமாக இருக்குது. எல்லா விஷயமும் இவ்வளோ மோசமாக போயிட்டு. ஒரு பக்கம் எல்லாரும் எல்லா லீடர்ஸும் நாங்கள் சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோங்கிறாங்க. இன்னொரு பக்கம் எஜுகேஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே குழந்தைங்களையும் ஒரு சிஸ்டம் சரியாக இல்லை. யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு பொண்ணு, ஒரு கேர்ள் சைல்டு தானே, அவளும் ஸ்டூடெண்ட் தானே, அந்த குழந்தைக்கு அங்கே ஒரு செக்யூரிட்டி இல்லை. இங்கே தண்ணி அடிச்சுட்டு ஓடுறான், அங்கே அந்த குழந்தை வந்து இதாயிட்டு அது விக்டிம் ஆகி அது பாவம். இப்போ அதோட ஸ்டடீஸ் கண்டினியூ ஆகுதா, பர்சியூ பண்ணுறாளா என்னன்னு தெரியல. அது பாருங்கள் எவ்வளோ பெரிய இது போயிட்டுருக்கு. அதை வந்து என்னெல்லாம் அந்த கேஸ் போயிட்டுருக்கு, அது எப்படியெல்லாம் வந்து இன்னும் அதில் இருக்கிற அந்த ஒரு பர்சனை தான் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இன்னொரு பர்சன் யாரோ இன்வால்வ் ஆனது அந்த பொண்ணு கொடுத்த அந்த இதில் கூட அவங்க எடுக்கலை. ஆக்சுவலி இன்னும் போயிட்டுருக்கு, என்கொயரி போயிட்டுருக்கு, இப்படி போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு பக்கம் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கேமுக்கு டெண்டர் விட்டுட்ருக்காங்க. அது எல்லாம் டெண்டர் விடுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல எஜுகேஷன் சிஸ்டமை நல்லா இருக்கான்னு பார்த்து எல்லாத்துக்கும் ஒரு டீமு ஸ்குவாடை போட்டு, நான் முன்னாடியே நிறைய இதில் சொல்லிட்டேங்க, நிறைய சூசைட்ஸ் பண்ணிக்கிறாங்க குழந்தைங்க. இல்லைன்னா எப்படி அவனுக்கு தண்ணி அடிக்கிற அளவுக்கு அவனுக்கு அந்த ஸ்டூடெண்ட்டு நாமக்கல்ல ஏதோ போட்டிருந்தது, அவன் மேலே ஏறி ஓடுறானே, அவன் எப்படி அந்த அளவு கூட அவனுக்கு அவ்வளவு ஏறி இருக்கா? அவ்வளவு அடிக்ஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இதில் எல்லாரும் பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்க. பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்களா இல்லை வேறு பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்களான்னு தெரியல. எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே எல்லாம் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், என்னதோ பிடிப்போங்கிறாங்க. எதை பிடிச்சாலும் நான் முன்னாடியே சொன்னது தான், யார் எதை பிடிக்கிறாங்களோ. ஆனால் ஒன்றுமே சொசைட்டிக்கு எதுவும் நல்லது பண்ணுற மாதிரி தெரியல. எல்லாரும் அவங்க அவங்க இதுதான் இருக்குது இப்போ. அதே மாதிரி பஞ்சாபில் போயிட்டு நம்ம இவங்க கபடி டீமை வந்து அவங்க அங்கே இது பண்ணிட்டாங்க, அட்டாக் பண்ணாங்க. உடனே இங்கே இருக்கிற டெப்டி சிஎம் வந்து பேசினாரா, கப்சிப்னு ஆயிட்டாங்களாம். இவர் பேசுனது ஒருவேளை புரியலையோ, இவர் பஞ்சாப் இதில் வந்து என்ன பேசினாருன்னு தெரியல, இன்னைக்கு போட்டிருந்தாங்க கப்சிப் அப்படின்னு போலீஸ் ஆயிட்டாங்களாம். எனக்கு ஒரே காமெடியாக இருந்தது. இவர் இங்கே பேசுகிறது நம்ம ப்ரெஸ் பீப்புளுக்கே புரியாது, இவர் பேசுகிறது அங்கே பஞ்சாப் போலீஸ்க்கு எப்படி புரியும் தெரியல. அதனால கப்சிப் எப்படியோ மரியாதை கிடைச்சா சரிதான். எல்லா இடத்துலையும் ஒருத்தனுக்கு ஒருத்தன். அதான் ரிப்பப்ளிக் டேக்கு வந்து போட்டிருந்த விஷஸ், ஜனநாயகத்தை காப்போம், தனி மனித உரிமையை மதிப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுங்கிறது இல்லை. அதான் ஒரு மினிஸ்டர் கூட எரும மாடுன்னு சொன்னார் இல்லையா, கேட்டால் அவர் வீட்டு எரும மாடை சொன்னாருன்னு சொல்கிறார். அவர் பிஏவை எரும மாடுங்கிறார்.
தனி மனித உரிமை, ஒவ்வொருத்தனும் அவனோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுங்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கு, அது யாராக இருந்தாலும், ஒரு பெரிய பாலிட்டிஷியன் உனக்கு காசு கொடுக்குற பாஸாகவே இருந்தாலும் உன்னோட ரெஸ்பெக்ட் அங்கே போகுதுன்னா நீ அங்கே கண்டினியூ பண்ணக்கூடாது, அதை விட்டுட்டு ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது. பட் இது வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அது யாராக இருந்தாலும் அவனை மதிக்கக்கூடாது. ஆண்டவன்ட்டே நம்ம எவ்வளோ எதிர்பார்க்குறோம், அப்போ அதிகாரி நம்ம இவங்களெல்லாம் நம்ம எதிர்பார்க்க தானே செய்வோம் அவங்களையும். அப்படி அதான் இவங்க சரியாக இல்லைன்னா இவங்களும் ஆண்டவங்க தானே இவங்க எல்லாருங்கிறாங்க, நாங்கள் ஆண்ட பரம்பரை அது இதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? எல்லார்ட்டையும் எல்லாரும் எதிர்பார்ப்போம். இங்கே வந்து எதுவுமே சரியாக நடக்காத வரைக்கும் நீங்கள் அடுத்தவனை போடலாம், புதுசாக ஒருத்தனை கொண்டு வரலாங்கிறது நினைக்காதீங்க. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் சொல்கிறப்போ எனக்கு இதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காரு தானே இந்த இதை வந்து நியூட்ரிஷியஸ் மீல் ஸ்கீம் நம்ம தலைவர் கொண்டு வந்ததை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. தலைவர் வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தார், மோட்டிவை அவர் கொண்டு வந்ததே இந்த மாதிரி டெஸ்டியூட்ஸ்க்கு, டிசீவ்டு பீப்புள், விடோ, இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து ஒரு லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த நியூட்ரிஷியஸ் மீல் ஸ்கீம் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். அந்த ஸ்கீமே இவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து டெண்டர் விட்டு கொண்டு வர்றதுக்கு ஏன் அவங்களுக்கே இன்னும் கொஞ்சம் சேலரியை ரைஸ் பண்ணி கொடுக்கலாமே, அது கொடுக்காம இவங்கெல்லாம் அப்படியே இங்கே பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே அவங்க அவங்களோட இதை காப்பாற்றிக்க தான் அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்காங்களே தவிர மக்களோட வெல்ஃபேரில், சொசைட்டியோட நல்லதில் யாருக்குமே என்றைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாரும் எப்பவும் பிளாக் பண்ணுறதுக்கு, பிளாக் அவுட் பண்ணுறதுக்கு, இப்போ அசம்பிளியில் நடக்கிற எதையுமே வந்து நமக்கு தெரியாமல் தானே இருக்குது. லைவ்னு சொன்னாங்க, பட் திரும்பி 89க்கு பிஃபோர் இருந்த இது மாதிரி தான் போகுது. அகைன் என்ன நடந்தாலும் இதில் அசம்பிளியில் நடக்கிறது தெரியாமல் தானே இவங்க கொடுக்குற ரிப்போர்ட் தானே எல்லாமே தெரியும். இன்றைக்கும் பார்லிமெண்ட்டும் அசம்பிளியும் எல்லா இடத்துலையும் அவங்க அவங்க ஸ்டேட்டில் லைவாக நடக்கிறது தெரியணும், இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியணும், எதனால் இவங்க அட்ஜர்ன் பண்ணுறாங்கன்னு தெரியணும். கோர்ட்டில் நடக்கிற கேசஸ்லாம் எப்படி அட்ஜர்ன்மெண்ட்டுக்கு இதாகுதோ அதே மாதிரி இவங்களும் போஸ்ட்போன் பண்ணுறாங்க, அட்ஜர்ன் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் தெரியணும் மக்களுக்கு. எல்லாத்துலேயும் அவேர்னஸ் வச்சுக்கோங்க. யாராவது பேசுன சில பளபளா ஜகஜகான் இருக்கிற இதுக்கெல்லாம் வந்து உடனே இது பண்ணிட்டு அவன் சாதிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அரிட்டாப்பட்டி பீப்புள் கூட உங்களில் ஒருத்தரை தான் அந்த ஹீரோவாக அங்கே வச்சுருக்கணும். நீங்கள் அவ்வளோ ப்ரொட்டஸ்ட் நீங்கள் கொடுத்தீங்க, அவ்வளோ ப்ரெஷர் நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் எவ்வளவு இது கஷ்டப்பட்டு அதை உங்களோட இதுக்கு திரும்பி கொண்டு வந்திருக்கீங்க, அதை டேக் பேக் பண்ணுற மாதிரி நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்க. அதில் ஏன் பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் வந்து இழுத்து அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்குறீங்க? அது வந்து அவர் முன்னாடியே ஏதோ ஒரு பிரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணது ஒரு அந்த மேசனை வச்சு தான் ஓப்பன் பண்ணாராம். அது மாதிரி யார் ரியல் ஹீரோவோ அவங்கள வச்சு செலிப்ரேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இல்லாத ரியல் ஹீரோவையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்காதீங்க, அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்காதீங்க, மாலை மரியாதை பண்ணாதீங்க. என்றைக்கு உங்களோட இதை பார்த்துக்கோங்க. Okay, see you all, bye bye.